அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் அமீர், அதிராம்பட்டினம். ம் அல் பக்கரா அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்துல ஹாலிதுன் என்ற வார்த்தை வருது. இதுக்கு வந்து நிரந்தரம் என்று பொருள் கொடுக்கறாங்க. ஆனா இந்த இந்த வசனத்துல இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் என்று தான் பொருள் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னாக்க ஒரு மோமின்கிறவன் அல்லாஹ்வை வந்து ஈமான் கொண்டுட்டான், அவன் அவன் வந்து அல்லாஹ் நிராகரிக்கலன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு தகுந்த விளக்கம் வேணும்.
அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, வட்டிங்கிற தலைப்புல மௌலவி சுலைமான் பேசும் பொழுது மூன்று பேருக்கு நிரந்தரமான நரகம் அப்படின்னு சொன்னார். அதுல வட்டி வாங்குறவர்களுக்கும் அந்த ஒரு இது இருக்குன்னு வாசி காட்டினார். அந்த வசனத்தை அவர் சுட்டி காட்டுறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஹாலிதுன நிரந்தரமாக இருப்பார்கள் என்று வட்டியை பற்றி வரும்போது வருது. அது நிரந்தரம் அதுக்கு அர்த்தம் இருந்தாலும் நம்ம அந்த அர்த்தம் கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாதுன்னு கேட்டா, அவர் வட்டி வாங்கினாலும் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாரு, மலக்கை நம்பி இருக்கிறாரு, ரசூலை நம்பி இருக்கிறாரு, விதியை நம்பி இருக்கிறாரு, ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஈமான் இருக்கையில அவர் வட்டி வாங்கினதுக்காக வேண்டி அப்படி நிரந்தர நரகத்துக்கு போவாரு, அதனால அப்படி அர்த்தம் கொடுக்க கூடாது என்று ஒரு கருத்தை சில பேர் சொல்றாங்கிறார். நான் சொல்றேன், அப்படி சொல்றார்கள் என்று சொன்னால் அந்த ஹாலிது என்பதற்கு அப்படி இருக்குன்னு ஆதாரம் காட்டணும். அல்லாஹ் ஒழுங்கதை சொல்றான், அல்லாஹ் தான் சிறுக்கு வைத்தவர்களுக்கு நிரந்தர நரகம்னு சொல்றானே, அதே மாதிரி வட்டி வாங்குறவர்கள் நிரந்தர நரகம்னு சொல்றான். அப்ப அதுக்கும் கூட ஒருத்தன் சொல்லலாம்ல. அப்புறம் சிறுக்கு வைக்கிறவனுக்கு நிரந்தர நரகம்ங்கிறவன் அதுக்கு ஒருத்தன் கிளம்புவான், அது நிரந்தர நரகம் சொல்ல முடியாது, அல்லாஹ் ரொம்ப கருணையாளன், அதனால யாருக்குமே நிரந்தர நரகம் இல்ல, கொஞ்ச நாள் கூட நாள் போட்டு எடுத்துருவான்னு ஒருத்தன் சொன்னா என்ன செய்வீங்க? அப்படிலாம் நம்ம Quran உக்கு அப்படிலாம் நம்ம மனவீச்சைப்படி விளக்கம் கொடுக்க கூடாது. அல்லாஹ் ஒரு இன்னும் சொல்ல போனா கொலைக்கு சொல்லும் பொழுது, தற்கொலைக்கு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதாங்கிறாங்க. இப்படி அர்த்தம்லாம் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஹாலிது ஒண்ணு போட்டு, முஹல்லது ஒண்ணு போட்டு, அபதுன்னு ஒண்ணு போடுறாங்க. மூணுக்கு என்ன அர்த்தம்? நிரந்தரம் அர்த்தம். நிரந்தரமாக, இன்னும் நிரந்தரமாக, நீடூழி கால நிரந்தரமாக சொல்லி மூணு வார்த்தையை போட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அதுக்கு பிறகு அந்த அர்த்தம் கொடுக்க முடியும்? அதனால அல்லாஹ் நிரந்தரமா இருப்பாங்கன்னு சொன்னா நிரந்தரம் தான் அர்த்தம். நம்ம இஷ்டத்துக்குலாம் அந்த விளையாட்டுலாம் பண்ணக்கூடாது. அது யாரு சொன்னாலும் ஏத்துக்கிற முடியாது. அல்லாஹ் சொல்றா நிரந்தரமா இருப்பாங்கன்னு, அவ்வளவுதான்.